கங்குவா படம் ரிலீஸ் ஆகுறதுல தொடர்ந்து நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கு. அந்த வகையில இப்ப தயாரிப்பாளர் gnanavel raja amaran படத்துக்கு கொடுத்த கமெண்ட் இப்போ ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். சூர்யாவின் கங்குவா படம் ரிலீஸ் ஆகுறதுல முதல்ல காசு பிரச்சனை, அதுக்கப்புறம் ரிலீஸ் பிரச்சனை, நடுவுல விஎஃப்எக்ஸ் பிரச்சனை, தற்போது மீண்டும் ஒரு காசு பிரச்சனை என்று நாலா பக்கமும் பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கு. அதையும் தயாரிப்பாளர் gnanavel raja சமாளிச்சுட்டு தான் இருக்காரு. இப்போ அவருடைய வாயாலேயே ஒரு வம்ப விலை கொடுத்து வாங்கியிருக்காரு. கமலஹாசன் தயாரிப்புல ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி நடிச்சு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன amaran படம் மூணாவது வாரத்துல தியேட்டர்ல ஹவுஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டுமே நூத்தி பதினஞ்சு கோடியை தாண்டி உலக அளவுல இருநூத்தி அறுபது கோடி வசூல் செஞ்சிருக்கு. இப்படி இருக்க படத்தை பலரும் பாராட்டிட்டு இருக்காங்க. சம்பந்தமே இல்லாம ஜாதி மதம் எல்லாத்தையுமே உள்ள கொண்டு வந்து பிரச்சனை பண்ணாலும் அதை எல்லாத்தையும் மக்கள் பொருட்படுத்தாம தொடர்ந்து ஆதரவை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. amaran படத்துல சிவகார்த்திகேயன் மேஜர் முகுந்த் வரதராஜன் கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்கு கடுமையா உழைச்சு வெயிட் லாஸ்லாம் பண்ணி அந்த கதாபாத்திரமாவே மாறி நடிச்சிருந்தாரு. அதற்காக நிறைய பாராட்டையும் பெற்றிருந்தாரு. இப்படி இருக்க படத்தை தயாரிப்பாளர் gnanavel raja மும்பையில ஒரு தியேட்டர்ல பாத்திருக்காரு. பார்த்துட்டு படம் ரொம்பவே நல்லா இருக்கு, இப்போதான் நான் பார்த்தேன், ஆரம்பத்துல நான் கூட மிஸ்காஸ்டிங்கோன்னு நினைச்சேன், ஆனா உங்களுடைய உழைப்பு படத்தை சூப்பரா மாத்திருக்கு அப்படின்னு gnanavel raja கூறியதை அப்படியே வெளிப்படையா ராஜ்குமார் பெரியசாமி ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. இதை கேட்ட சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் gnanavel raja மேல கோபத்துல இருக்காங்க. எது மிஸ்காஸ்டிங்கா, அது எப்படி எஸ்கே நடிப்பை நீங்க குறை சொல்லலாம், அவருடைய உழைப்புக்கு இதுதான் நீங்க கொடுக்கிற மரியாதையா என்று கேட்டு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து நாங்க யாருமே கங்குவா படத்தை பார்க்க போறது இல்லைன்னு சொல்லி கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு சூர்யா ரசிகர்கள் மேபி இது மிஸ்கம்யூனிகேஷனா இருக்கலாம்னு கங்குவா படத்துக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. இப்படி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இது எல்லாத்தையும் தாண்டி படம் நல்லபடியா ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பு பெறும்னு எதிர்பார்க்கப்படுது.